ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆங்கில புத்தாண்டின் முதல் நாள், புனித கன்னிமரியா கடவுளின் தாய் பெருவிழா. முதல் வாசகம்.
எண்ணிக்கையாகமத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 22 முதல் 27 முடிய. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீ ஆரோனிடமும் அவன் புதல்வரிடமும் சொல், நீங்கள் இஸ்ரேல் மக்களுக்கு ஆசி கூற வேண்டிய முறை. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இவ்வாறே அவர்கள் என் பெயரை இஸ்ரேல் மக்களிடையே நிலைநாட்டுவர். நானும் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இரண்டாம் வாசகம்.
திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 4 முதல் 7 முடிய. சகோதர சகோதரிகளே, காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகள் ஆக்குமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராகவும் திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். நீங்கள் பிள்ளைகளாயிருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா தந்தையே என கூப்பிடுகிறது. ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள்தாம். பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இது கடவுளின் செயலே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 16 தொடங்கி 21 முடிய. அக்காலத்தில் இடையர்கள் பெத்லகேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டியில் கிடத்தி இருந்த குழந்தை இயேசுவையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சியெல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பிச் சென்றார்கள்.
அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய 8ஆம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜனவரி மாதம் முதல் தேதியாகிய இன்று மரியா இறைவனின் தாய் என்ற பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். இந்நாளில் அன்னை மரியாவின் தாய்மை குறித்தும் கடவுளின் தாய்மை குறித்தும் நமது தாய்மை குறித்தும் நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். முதலாவதாக அன்னை மரியாவின் தாய்மை. திருத்தந்தை ஆறாம் பவுல் தனது மரியாலிஸ் குல்தூஸ் என்ற சுற்றுமடலில் கீழ்கண்டவாறு எழுதுகின்றார். மரியாவை நாம் கடவுளின் தாய் என்று சொல்லுகின்ற பொழுது மீட்பின் மறை நிகழ்வில் அவர் கொண்டிருந்த பங்களிப்பை நாம் நினைவு கூறுகிறோம். வாழ்வின் ஊற்றானவரை நாம் பெற்றுக்கொள்ளும் பேற்றை நமக்கு வழங்கியவர் தாய் மரியா. மேலும் நம் பாதுகாப்பில் உதவக்கூடியவராகவும் நமக்காக பரிந்து பேசக்கூடியவராகவும் இருப்பதை நாம் அறிக்கையிடுகிறோம் என்று சொல்லுகின்றார். கத்தோலிக்க திருஅவையின் மறைக்கல்வி கோட்பாடு கடவுளின் தாயான மரியாவிடம் இறை நம்பிக்கையாளர்கள் தங்களது ஆபத்துக்களின் போதும் தேவைகளின் போதும் அடைக்கலம் புகுகின்றனர் என்று சொல்லுகின்றது. இன்றும் அன்னை மரியா தம் தாய்மை பண்பை தொடர்ந்து வெளிக்காட்டிக் கொண்டே இருக்கின்றார். தன் பிள்ளைகளாகிய நமது நல்வாழ்வை தவிர வேறு ஒன்றையும் அறியாதவர் அவர். எனவே நம் நல்வாழ்விற்காக ஒவ்வொரு வினாடியும் காணக்கூடிய தளத்திலும் காண இயலாத தளத்திலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்கிற உண்மையை நம் மனதில் இருத்த நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்னை மரியா தாய்மை பண்பு கொண்டவராக விளங்கினார் என்றால் அந்த தாய்மை பண்பை அவருக்கு வழங்கியவர் கடவுளே. எனவே இன்றைய நாளில் கடவுளின் தாய்மையையும் அன்னை மரியின் தாய்மையையும் ஒரு சேர நாம் கொண்டாடுகிறோம். அன்னை மரியா கடவுளின் தாய் என்றால் அந்த தாய்மை பேற்றை அவருக்கு கொடையாக கொடுத்த மாபெரும் தாய் கடவுள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதாவது மரியா கடவுளின் மகனுக்கு தாய் என்றால் மரியாவுக்கு தாயாக விளங்கியவர் கடவுளே. புத்தாண்டு தினமாகிய இன்றைய நாளில் அன்னை மரியா தன் தாய்மை பேற்றின் வழியாக இயேசுவை இந்த உலகிற்கு அளித்தது போல கடவுள் தனது தாய்மை பேற்றின் வழியாக காலம் என்கிற கொடையை, ஒரு புதிய ஆண்டை நமக்கு வழங்குவதை நாம் நினைவு கூறுகின்றோம்.
அன்பிற்குரியவர்களே, வாழ்வு என்னும் மாபெரும் கொடையானது காலம் என்னும் மாபெரும் கொடையோடு தொடர்புடையது. இன்னும் சொல்லப்போனால் வாழ்வும் காலமும் வேறு வேறு அல்ல. வாழ்வில் ஏனைய எல்லா காரியங்கள் இருந்தும் காலம் என்னும் கொடை மட்டும் இல்லையேல் அவற்றால் ஒரு பயனும் இல்லை. அதே வேளையில் ஏனைய காரியங்கள் எதுவுமே இல்லை என்றாலும் காலம் என்கிற கொடை மட்டும் இருந்தது என்றால் ஏனைய அனைத்து காரியங்களையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். காலத்திற்கும் வாழ்விற்கும் இடையே இப்படிப்பட்ட நெருங்கிய உறவு இருப்பதன் காரணமாகவே காலத்தை கையாள்வது என்பது வாழ்வை கையாள்வதாகும் என்று சொல்லப்படுகிறது. சரிசமமாக உலகில் உள்ள அனைவருக்கும் கொடுக்கப்பட்ட ஒரே கொடை இந்த காலம் மட்டுமே. காலத்தை நாம் எவ்வாறு கையாளுகிறோமோ அதற்கு ஏற்பவே வாழ்வின் மற்ற கொடைகள் நமக்கு வந்து சேருகின்றன. ஆலன் லக்கின் என்ற எழுத்தாளர் காலத்தை வெற்றி கொள்வது வாழ்வையே வெற்றி கொள்வதாகும் என்று சொல்லுகின்றார். ஒரு வாரத்திலேயே ஒரு மாதத்திற்கான காரியங்களை செய்து முடிப்போரும் உண்டு. ஒரு வார காரியங்களை ஒரு மாதம் முழுவதும் செய்பவர்களும் உண்டு. இதை உணர்ந்ததாலேயே பரிமாண கோட்பாட்டை வழங்கிய சார்லஸ் டார்வின் ஒரு மணி நேரத்தை வீணாக்குகின்ற மனிதர் இன்னும் வாழ்வின் மதிப்பை அறிந்து கொள்ளவில்லை என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, அடுத்தபடியாக நமது தாய்மை குறித்து சிந்திக்க நாம் அழைக்கப்படுகிறோம். தாய்மை என்னும் கொடையானது படைத்தல், உருவாக்குதல் போன்ற கொடைகளோடு தொடர்புடையது. 5 நாட்களாக படைப்புகளை படைத்த கடவுள் 6ஆம் நாள் படைப்பின் உச்சமாக மனிதர்களை படைத்தார். தனது சாயலாக உருவாக்கப்பட்ட மனிதர்கள் தனது படைப்பு தொழிலை தொடர்வார்கள் என்பது கடவுளுக்கு தெரியும். இதன் காரணமாகவே அவர் 7வது நாள் ஓய்வு எடுத்தார் என்று விவிலியம் கூறுகிறது. காலம் என்கிற கொடையை நமக்கு கொடுத்து இருக்கிற கடவுள் இத்தகைய கொடையை பயன்படுத்தி நமது தாய்மை பண்பை, அதாவது நமது படைப்பாற்றலை வெளிக்கொணர வேண்டும் என்று விரும்புகின்றார். காலம் என்பது மாபெரும் வாய்ப்பு. நிகழ்காலத்தில் வரும் ஒவ்வொரு வினாடியையும் முழு ஈடுபாட்டோடும் பலன் தரத்தக்க வகையிலும் பயன்படுத்தினோம் என்றால் நமது எதிர்காலம் தானாக சிறப்பாக அமைவதோடு காலம் என்கிற வாய்ப்பை பயன்படுத்தி நமக்கும் பிறருக்கும் தேவையான நல்லவற்றை நாம் படைக்கின்றோம் என்று அர்த்தம். பல மனிதர்கள் தங்களது கையில் உள்ள நிகழ்காலம் என்ற செங்கற்களை தூர எறிந்துவிட்டு எதிர்காலத்தில் மாளிகை கிடைக்கும் என்று பகற்கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். காலத்தை அதன் உச்சத்தில் பயன்படுத்தியவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. காலம் நிறைவுற்ற பொழுது கடவுள் தன் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார் என்ற இன்றைய வாசக வரியை இவ்வாறும் நாம் புரிந்து கொள்ளலாம். பெண்ணிடம் பிறந்த கடவுளின் மகன் காலத்தை எவ்வாறு நிறைவாக்குவது என்பதை நமக்கு கற்றுத்தருகின்றார்.
அன்பிற்குரியவர்களே, நாம் சிறுவயதில் கேள்விப்பட்ட ஒரு கதை. 2 பெண்கள் இருந்தனர். ஒருத்திக்கு 20 மாடுகள், இன்னொருத்திக்கு 2 மாடுகள். 20 மாடுகள் வைத்திருந்தவள் 2 மாடுகள் வைத்திருந்தவளிடம் கடன் வாங்கியதாக வழக்கு மரியாதை ராமனிடம் வந்தது. 20 மாட்டுக்காரி கடன் வாங்கியதை மறுத்தாள். என்னிடம் 20 மாடுகள் இருக்கின்ற பொழுது 2 மாடுகள் வைத்திருப்பவளிடம் நான் ஏன் கடன் வாங்க வேண்டும் என்றாள் அவள். வழக்கை மறுநாளைக்கு ஒத்திவைத்த மரியாதை ராமன் மறுநாள் நீதிமன்ற வளாகம் முன்பு சேறு போன்ற வழியை உருவாக்கினார். 2 பெண்களும் வருகிறார்கள். அவர்கள் சேற்றை மிதித்துத்தான் உள்ளே வரவேண்டிய கட்டாயம். காலை கழுவிக்கொள்ள தண்ணீர் அண்டாக்களில் இருந்தன. 20 மாட்டுக்காரி 2 அண்டாக்கள் தண்ணீரை காலி செய்தாள். 2 மாட்டுக்காரி 2 செம்பு தண்ணீரிலேயே தன்னை சுத்தப்படுத்தி கொண்டாள். இதை பார்த்த மரியாதை ராமன், 20 மாட்டுக்காரி ஒரு ஊதாரி, எனவே கட்டாயம் கடன் வாங்கியிருப்பாள் என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்ப தீர்ப்பு வழங்கினாராம். நேரத்தை தண்ணீர் போல செலவழிப்பவர் பலர். ஆனால் அந்த ஏழை பெண்ணோ தண்ணீரை கூட நேரம் போல சிக்கனமாக பயன்படுத்தினாள். காலை கழுவுவதற்கு அண்டா தண்ணீரை பயன்படுத்திய முதல் பெண்ணைப் போல அற்ப காரியங்களுக்காக அளவில்லாமல் நேரத்தை செலவழிப்போர் பலர். ஒரு செம்பு தண்ணீரிலேயே தன்னை சுத்தப்படுத்திய அந்த பெண்ணைப் போல குறைவான நேரத்தில் நிறைவான பலன்களை விளைவிப்போர் சிலர். காலத்தை சிக்கனமாகவும் சரியாகவும் பயன்படுத்துவோர் தங்களது கொடைகளையும் அவ்வாறே பயன்படுத்துவர். இயற்கை வளங்களையும் அவ்வாறே பயன்படுத்துவர். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் எண்ணற்றவை. இத்தகைய மனிதர்கள் தங்களது தாய்மை பண்பை முழுமையாக வெளிப்படுத்துகிறார்கள் என்று அர்த்தம். மன்றாடுவோமாக. இறைவா, நீர் எங்களுக்கு வழங்கியிருக்கின்ற எல்லா கொடைகளிலும் மேலான கொடை காலம் என்பதை உணர்ந்து அதை விழிப்புணர்வோடு பயன்படுத்த எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமென்.
புத்தாண்டே வருக வருகவே, புதுப்புனலாய் வரம் தருக தருகவே. புத்தாண்டே வருக வருகவே, புதுப்புனலாய் வரம் தருக தருகவே. மத்தாப்பு சிரிப்போடு மனசெல்லாம் மகிழ, தோல்விகள் தொலைந்து வெற்றியே நிலைக்க. வாருங்கள் வாழ்த்துங்கள் வாழுங்களே, குதூகலம் கொண்டாட்டம் ஆனந்தமே. வாருங்கள் வாழ்த்துங்கள் வாழுங்களே, குதூகலம் கொண்டாட்டம் ஆனந்தமே. Happy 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 new year. Happy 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 new year. Happy Happy, happy, happy New Year. We wish you a happy new year. We wish you a happy new year. நம்பிக்கை வாழ்வே நமதன்றோ, நாமெல்லாம் கடவுளின் சாயலன்றோ. கவலையும் கண்ணீரும் தொலைத்திடுவோம், பகைமையின் பிணக்குகள் வேறுப்போம். அமைதியின் அன்பின் ஆண்டிதுவே, அமைதியின் அன்பின் ஆண்டிதுவே, புதியதாய் பூத்த நன்னாளிதே. வாருங்கள் வாழ்த்துங்கள் வாழுங்களே, குதூகலம் கொண்டாட்டம் ஆனந்தமே. வாருங்கள் வாழ்த்துங்கள் வாழுங்களே, குதூகலம் கொண்டாட்டம் ஆனந்தமே. Happy, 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 happy New Year. Happy, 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 happy New Year. Happy, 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 happy New Year. We wish you a happy new year. We wish you a happy new year. புத்தாண்டே வருக வருகவே, புது புனலாய் வரம் தருக தருகவே. புத்தாண்டே வருக வருகவே, புது புனலாய் வரம் தருக தருகவே. மத்தாப்பு சிரிப்போடு மனசெல்லாம் மகிழ, தோல்விகள் தொலைந்து வெற்றியே நிலைக்க. இல்லாமை இயலாமை ஒழியட்டுமே, பகிர்த்தலே பண்பென்றே கொண்டாடுவோம். வேளாண்மை நல்வாழ்வு தழைக்கட்டுமே, வறுமையும் பஞ்சமும் விலகட்டுமே. அருள் தரும் ஆண்டினை அறிவிப்போமே, அருள் தரும் ஆண்டினை அறிவிப்போமே. எல்லோரும் எல்லாமும் பெற்றிடவே. வாருங்கள் வாழ்த்துங்கள் வாழுங்களே, குதூகலம் கொண்டாட்டம் ஆனந்தமே. வாருங்கள் வாழ்த்துங்கள் வாருங்களே, கொண்டாட்டம் ஆனந்தமே. Happy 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 new year. Happy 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 new year. Happy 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 new year. We wish you a happy new year. புத்தாண்டே வருக வருகவே, புதுப்புனலாய் வரம் தருக தருகவே. புத்தாண்டே வருக வருகவே, புதுப்புனலாய் வரம் தருக தருகவே. மத்தாப்பு சிரிப்போடு மனசெல்லாம் மகிழ, தோல்விகள் தொலைந்து வெற்றியே நிலைக்க. வாருங்கள் வாழ்த்துங்கள் வாழுங்களே, குதூகலம் கொண்டாட்டம் ஆனந்தமே. வாருங்கள் வாழ்த்துங்கள் வாழுங்களே, குதூகலம் கொண்டாட்டம் ஆனந்தமே. Happy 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 new year. Happy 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 new year. Happy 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 new year. We wish you a happy new year. We wish you a happy new year.